அண்மை செய்தி, சாத்தான்குளத்தில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான நிலையில் கிணற்றில் விழுந்த 20 சவரன் நகைகள் தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார் கவிழ்ந்து 5 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது நகைகள் கிணற்றில் விழுந்ததாக தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது கிணற்றில் விழுந்த 20 சவரன் நகைகளை தற்பொழுது தீயணைப்புத் துறையினர் மீட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜெகநாதன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே மீரான்குளம் பகுதியில் நேற்று மினி வேன் கிணற்றுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் மெய்ஞானபுரம் அருகே உள்ள வெள்ளாளன்விளை பகுதியை சேர்ந்த மோசஸ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் கோயம்புத்தூரில் உள்ள செங்காளிப்பாளையம் பகுதியில் வசித்து வருகிறார். கோயம்புத்தூர் பகுதியில் தொழில் செய்து வரும் மோசஸ் குடும்பத்தினர் ஒவ்வொரு வருடமும் வெள்ளாளன்விளை பகுதியில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தின் அசன பண்டிகைக்காக வருவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று கோயம்புத்தூரிலிருந்து மாருதி ஈகோ என்ற மினி வேனில் மோசஸ் குடும்பத்தினர் 8 பேர் சொந்த ஊருக்கு புறப்பட்டுள்ளனர். நேற்று மாலை தூத்துக்குடி மாவட்டம் பேய்க்குளம் அருகிலுள்ள மீரான்குளம் எல்லையில் அந்த மினி வேன் வந்து கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த 50 அடி ஆழமுள்ள கிணற்றுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. அதனைத் தொடர்ந்து காரில் இருந்து மோசஸ் குடும்பத்தினரில் 3 பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி பிழைத்துள்ளனர். மற்ற 5 பேரும் காருக்குள் சிக்கி தவித்து வந்தனர். இது குறித்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணியை மேற்கொண்டனர். கிணற்றின் அடியில் 5 அடி அளவிற்கு சகதி இருந்ததால் அந்த மினி வேன் சகதியில் சிக்கி அதனை மீட்பதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டது. முதற்கட்டமாக 2 JCB இயந்திரங்களின் உதவியுடன் தீயணைப்பு வீரர்கள் கிணற்றுக்குள் இறங்கி அந்த காரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அந்த முயற்சி தோல்வியடையவே சில மணி நேரங்களுக்கு பிறகு திருநெல்வேலியிலிருந்து கிரேன் கொண்டு வரப்பட்டு மீட்பு பணி நடைபெற்றது. மேலும் ஸ்கூபா டைவர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த வீரர்கள் அந்த ஆக்சிஜன் சிலிண்டர்களை அடைக்கப்பட்ட ஆக்சிஜன் சிலிண்டர்களை எடுத்து சென்று கிணற்றுக்குள் மூழ்கி காரை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். நேற்று மாலை 4:30 மணி அளவில் இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 5 மணி நேர தொடர் போராட்டத்திற்கு பிறகு கிணற்றுக்குள் சிக்கியிருந்த அந்த காரை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். காரில் இருந்து 2 ஆண் சடலங்கள் மற்றும் 2 பெண் சடலங்கள் எடுக்கப்பட்டது. 1.5 வயது குழந்தையான ஷாலின் அந்த குழந்தையின் உடல் கிடைக்கவில்லை. மீண்டும் தீயணைப்பு வீரர்கள் உள்ளே இறங்கி அந்த குழந்தையின் உடலை சடலத்தை மீட்டனர். விபத்தில் சிக்கி உயிரிழந்த 5 பேர் உடல்களும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் இன்று அந்த விபத்தில் சிக்கியிருந்தவர்களின் நகை வந்து காணாமல் போனதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்று 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த கிணற்றில் உள்ள தண்ணீரை, அதாவது 50 அடி ஆழத்திற்கு தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரை மோட்டார்கள் மூலமாக வெளியேற்றி அந்த நகையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தற்போது அந்த நகையை வந்து 20 சவர நகைகள் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து மற்றும் இந்த உயிரிழப்பு சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கொண்டு இன்று மாலை அந்த சடலங்கள் பிரேத பரிசோதனை முடிந்து அடக்கத்திற்காக அவங்க சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் வந்து தமிழ்நாடு அளவில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாதன்.